ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் நாலாம் நாள் சனிக்கிழமை மாலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் பௌர்ணமி ஆரம்பம். மறுநாள் மாலை, அதாவது இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை பௌர்ணமி உள்ளது. ஆகையால் கிரிவலம் செல்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி பலனடையுங்கள். பௌர்ணமி பூஜை, குபேர பூஜை செய்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையுங்கள். தொழில் வளர்ச்சி அடையுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் அடையுங்கள். மகிழ்ச்சியுடன் வாழ்க, வளமுடன் நலமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.